மூணார் கிராம பஞ்சாயத்தில் நுழைவு வாயிலை முன்னாள் தற்காலிக ஊழியர் இரவு நேரத்தில் பூட்டியதாக புகார் எழுந்துள்ளது. சம்பவத்தில் கிராம பஞ்சாயத்து செயலாளர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். தற்காலிக ஊழியரின் வாகனத்தை பஞ்சாயத்திற்குள் நிறுத்த அனுமதிக்காததால் கேட்டை பூட்டியதாக பஞ்சாயத்து செயலாளர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் ஏராளமான தனியார் வாகனங்கள் உள்ளே நிறுத்தப்பட்டிருந்ததாகவும் தன்னுடைய வாகனத்தை மட்டும் உள்ளே அனுமதிக்கவில்லை என்றும் தற்காலிக ஊழியர் தெரிவித்துள்ளார். கடந்த தினம் இரவில்தான் சம்பவம் நடந்தது. பஞ்சாயத்து வளாகத்திற்குள் நுழையும் முக்கிய பகுதியில்தான் பஞ்சாயத்தில் முன்னாள் தற்காலிக ஊழியர் பூட்டை வைத்து பூட்டியது. சம்பவத்தை தொடர்ந்து கிராம பஞ்சாயத்து செயலாளர் மூணார் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். ஊழியரின் வாகனத்தை பஞ்சாயத்து காம்பவுண்டுக்குள் பார்க் செய்ய அனுமதிக்காததால் பூட்டப்பட்டதாக கிராம பஞ்சாயத்து செயலாளர் தெரிவித்துள்ளார்.
പഞ്ചായത്തിലെ മുൻ ടെക്നിക്കൽ അസിസ്റ്റൻ്റായിരുന്ന രവികുമാർ എന്ന് പറയുന്ന വ്യക്തി പുള്ളിയുടെ വീട്ടിലേക്ക് പോകുന്ന വഴിയായ നടയാർ റോഡ് എന്തോ അറ്റകുറ്റപ്പണി നടക്കുന്നു എന്ന കാരണത്താൽ അദ്ദേഹത്തിൻ്റെയും അദ്ദേഹത്തിൻ്റെ സഹോദരൻ്റെയും വണ്ടി ഇവിടെ പാർക്ക് ചെയ്യണമെന്ന് ആവശ്യപ്പെട്ടിരുന്നു. എന്നോട് നേരിട്ടൊന്നും ആവശ്യപ്പെട്ടിരുന്നില്ല. ഇവിടെ വണ്ടി കിടക്കുന്ന കാരണം ഞാൻ ചോദിച്ചപ്പോഴാണ് അറിഞ്ഞത്. വാച്ച്മാനോട് പറഞ്ഞിരുന്നു. കഴിഞ്ഞ ആഴ്ച തന്നെ ആ വണ്ടി എടുത്ത് മാറ്റാൻ പറഞ്ഞിരുന്നു. അപ്പോൾ എൻ്റെ റൂമിൽ വന്ന് വീണ്ടും റിക്വസ്റ്റ് ചെയ്തതിൻ്റെ അടിസ്ഥാനത്തിൽ തിങ്കളാഴ്ച വരെ വണ്ടി ഇവിടെ ഇട്ടോളൂ, അതിനുശേഷം മാറ്റണമെന്ന് നിർബന്ധമായിട്ട് ഞാൻ പറഞ്ഞിട്ടാണ് എറണാകുളത്ത് ഹൈക്കോടതിയിലൊരു കേസുമായി സംബന്ധിച്ച് പോയത്. ഇന്നും വീണ്ടും ഇന്ന് ചൊവ്വാഴ്ചയാണ്, ഇന്നും ആ വണ്ടി പാർക്ക് ചെയ്യാനായിട്ട് ഇവിടെ വന്നപ്പോൾ വാച്ച്മാൻ അത് തടഞ്ഞതിനെ തുടർന്ന് പുള്ളി ഒരു പൂട്ട് വാങ്ങിച്ചുകൊണ്ട് വന്ന് പഞ്ചായത്തിൻ്റെ ഓഫീസ് ലോക്ക് ചെയ്തിട്ട് പോയിരിക്കുകയാണ്. ഒരു സർക്കാർ ഓഫീസിൻ്റെ ലോക്ക് ഒരു പുറമേ നിന്നുള്ള ഒരു വ്യക്തി വന്ന് പൂട്ടാനായിട്ട് എന്ത് ധൈര്യമാണ്, എന്ത് അവകാശമാണ് അയാൾക്കുള്ളതെന്ന് എനിക്കറിയില്ല.
அதே நேரம் தன்னுடைய வீட்டிற்கு செல்லும் சாலையின் சீரமைப்பு வேலைகள் நடத்தப்படுவதால் பஞ்சாயத்து வளாகத்திற்குள் தன்னுடைய வாகனத்தை நிறுத்துவதற்கு வந்ததாகவும் தன்னுடைய வாகனத்தை மட்டும் பஞ்சாயத்திற்குள் நுழைய அனுமதிக்கவில்லை என்றும் ரவிக்குமார் தெரிவித்துள்ளார். பஞ்சாயத்து வளாகத்திற்குள் தனியார் மற்றும் டாக்ஸி வாகனங்கள் அதிகமாக நிறுத்தப்பட்டிருந்ததாகவும் தன்னுடைய வாகனத்தை நிறுத்துவதற்கு மட்டும் பஞ்சாயத்து செயலாளர் அனுமதி கொடுக்கவில்லை என்றும் இதனால்தான் இதை பொதுமக்களுக்கு தெரிவிக்கும் விதமாக தான் பூட்டை வைத்து பூட்டியதாகவும் ரவிக்குமார் தெரிவித்துள்ளார்.
மூணார் கிராம பஞ்சாயத்தில் இன்றைக்கி ராத்திரி 8:30 இருக்கும். என்னோடய வண்டி நான் பார்க் பண்ண போன டைமில் கேட்டு பூட்டி இருந்தது. என்னென்னு கேட்டப்போ உங்கள் வண்டியை நாங்கள் கேட்டில் வந்து அலோவ் பண்ண மாட்டோம் சொல்லி. அப்போ என்ன ரீசன் கேட்டப்போ இது ராஷ்ட்ரியபரமாக உங்கள் வண்டியை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரசிடெண்ட்டும் செக்ரட்டரியும் சொன்ன மாதிரி அங்குள்ள வாட்ச்மேன் நம்மகிட்ட சொன்னார். நம்ம மறுபடியும் செக்ரட்டரி ஃபோன் பண்ணோம். இருந்தாலும் அவர் ஃபோனை கட் பண்ணி விட்டார். அதுக்குள்ளே ஆன்சர் பண்ணல. எதார்த்த ரீசன் என்னன்னு பார்த்தா நடையாரில் 18ஆம் வார்டில் ரோடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் இருந்துட்டு ஒன்று முன் பஞ்சாயத்து பிரசிடென்ட் பிரவீனா அவங்க போக்குள்ள ரோடும், ரெண்டாவது இப்போ உள்ள மெம்பர் சாரி லக்ஷ்மி அவங்க போட்ட ரோடும் ஒர்க் கன்ஸ்ட்ரக்ஷன் இருந்துகிட்ருக்கு. அந்த டைமில் வேறு எங்களுக்கு ரோடு வேறு மார்க்கங்கள் இல்லை. பின்ன பழைய காற்று ரோடு இருக்கனால ஒன்று யானை சல்லியம் புலி நடமாட்டம் இருக்கனால நாங்கள் அந்த வழியில் போக முடியாது. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி வண்டி ரோடு பிரேக் டவுன் ஆகி ரோட்டில் நின்றுச்சு. அதனால தான் நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகல. அதனால தான் பஞ்சாயத்தில் செக்ரட்டரிக்குள்ள பெர்மிஷனோட தான் நாங்கள் 4 நாள் வண்டியை போட்டுக்கிறோம் சொல்லி தான் பெர்மிஷன் வாங்கியிருந்தோம்.
இருந்தாலும் இன்னைக்கு இந்த மாதிரி சொன்னது ரொம்ப தவறான செயலாயிருச்சு. ஆனால் எங்கள் வண்டி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மூணார் பஞ்சாயத்துக்குள்ள பல வண்டிகளும், டாக்ஸி வண்டிகள், பிரைவேட் வண்டிகள் நிறைய பார்க் பண்ணியிருக்கு. அப்படி ராஷ்ட்ரியபரமாக நமக்குள்ள வண்டியை மாத்திரம் இப்படி லாக் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ அதனால் ஜனங்களை நாங்கள் தெரிவிக்கிறதுக்காக கேட்டில் நாங்கள் ஒரு பூட்டு போட்டு வந்தோம். இந்த பூட்டு போட்ட ஒரு ஒரு மணி நேரம் கேப்புக்குள்ளே இது அரசியல் முதல் எடுக்கிறதுக்காக அவங்க வந்து வேற ஒரு ரீதியில் ஒரு பைட்டை கொடுத்து ஒரு ஜனங்களை தெரிவிச்சிருக்காங்க.
பஞ்சாயத்து வளாகத்திற்குள் நுழைவதற்கு வேறொரு சிறிய பாதை உள்ளதால் ஊழியர்கள் இது வழியாக அலுவலகத்திற்கு சென்றனர். பஞ்சாயத்து செயலாளரின் புகார் கிடைத்ததைத் தொடர்ந்து தொடர் நடவடிக்கைகளை எடுத்த மூணார் காவலர்கள் காலை 11:45 மணிக்கு பஞ்சாயத்து அலுவலகம் வந்து பூட்டை உடைத்து அலுவலகத்தை திறந்து கொடுத்தனர். News bureau, Munnar.